வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த 4 சைட்டு, நாலுமே இணைஞ்ச மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸ் ரோட்டில் ஃபோர்வர்ட் ட்ராக்கில் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் போகணும். 4 கிலோமீட்டர் போனால் லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணும். கள்ளக்கிணறு, இங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டில் சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. நிறைய வீடுகள் ஆயிருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். வாட்டர் பைப் இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. ஆனால் மண் ரோடு 2 பக்கம் இருக்குதுங்க. வடபுறம் 25 அடி மண் ரோடுங்க, தென்புறம் 16 அடி மண் ரோடுங்க. 2 பக்கம் ரோடு இருக்குது. இந்த சைட்டோட சிறப்பம்சங்க. நல்ல செம்மண் பூமிங்க, பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷம் தான் ட்ராவலுங்க, 5 கிலோமீட்டருங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இந்த சைட்லேருந்து பின்புறமாக ஒரு 300 அடியில் bypass road, four way track, ring road வருதுங்க. அதனால் இந்த சைட்டு நல்லா அப்ரிசியேட் ஆகுங்க. மொத்தம் 4 சைட்டுங்க. நாலுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. நாலுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. ஒரு சைட்டின் அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. 4 சைட்டும் இதே அளவு தாங்க. மொத்தம் 4 சைட்டு சேர்ந்து உங்களுக்கு 11 சென்ட்டுங்க. உங்களுக்கு 4 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. அல்லது ஒரு சைட்டு, 2 சைட்டு, 3 சைட்டு, உங்களுக்கு தேவைக்கேற்ப எவ்வளோ சைட்டு வேணுமோ வாங்கிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை 2 லட்ச ரூபா சொன்னாங்க. அதுலேருந்து 20,000 ரூபா குறைச்சி 1,80,000க்கு பண்ணலாங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி.